Thiru so.dharman அவர்கள் எழுதிய அடமானம் குடும்ப சிறுகதை, A Reality and Nativity ஸ்டோரின்னு சொல்லலாம். அருமையான ஒரு கதை. so.dharman அவர்கள் ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு எழுத்தாளர், மூத்த எழுத்தாளர், நிறைய கதைகள் எல்லாம் எழுதியிருக்காரு. அவர் சம்பந்தப்பட்ட ஒரு அறிமுகம் அவருடைய அடுத்த கதை வீடியோல நான் சொல்றேன். இப்போ இந்த கதை கேட்கலாம். அடமானம். சுருக்கமாக கோனார் கம்பெனி என்று சொல்லப்படும் ஐயனேரி ஜெகநாதன் முதலாளியின் கிருஷ்ணா மேட்ச்வொர்க்ஸ் என்றால் சுற்று வட்டாரத்தில் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு என்றாலும் பிரதானமான காரணம் பெரிய கம்பெனி, சொந்த லைசன்ஸ், சொந்த லேபிள், சொந்த லாரிகளில் ஏற்றி வட மாநிலங்களில் சொந்தமாக விற்பது. இவை போக தன் கம்பெனியில் வேலை செய்கிறவர்களுக்கு மற்ற கம்பெனிகளை விட நிறைய பணம் அட்வான்ஸாக கொடுப்பது. கிருஷ்ணா மேட்ச்வொர்க்ஸில் மருந்து முக்குகிற வேலை என்பது பெரிய வசதியான வேலை இல்லாவிட்டாலும் மோசமான வேலை என்றும் சொல்லிவிட முடியாது. 4 முழ துண்டை மட்டும் இடுப்பில் கட்டிக்கொண்டு மேலெல்லாம் விளக்கெண்ணெய் தடவியது போல் வியர்வை நசநசப்பில் உருகும் மெழுகடுப்பின் வெக்கையில் நின்று தீப்பெட்டி கட்டைகளை மெழுகில் தோய்த்து எடுத்து எதிரே நிற்பவனிடம் லாவகமாக விட்டெறிவது கருப்புசாமிக்கு 8 வருடமாக கைவந்த கலை. புது மாப்பிள, கட்டையை கொஞ்சம் மெதுவா விட்டெறிங்க, இன்னும் 4 நாள் தான் இருக்கு. பிறகு உங்க வீரத்தை எங்க காட்டணுமோ அங்க காட்டுங்க. மாடசாமி என்ன, இன்னும் 10 நாளைக்கு தான் ஐயாவோட சுதாரிப்பெல்லாம். பிறகு கட்டையை தூக்க கூட சீத்துவம் இருக்காது. நிப்பி நடந்து கிட்ட போய் தான் கட்டைய கையில வாங்கணும். முனியம்மாளின் பேச்சில் சுற்றிலும் உட்கார்ந்திருந்த அத்தனை பெண்களும் முகத்தை அண்ணாந்து வைத்துக் கொண்டு சிரித்தார்கள். அத்தனை பேர் வாயிலும் பான்பராக். போர்மேன் வேலுச்சாமியின் கீழுதடு துருத்தி கொண்டிருந்தது. கணேஷ் புகையிலை வாயை இறுக்கி பூட்டி இருக்க உதட்டை கடித்துக் கொண்டு சிரித்தான். பொண்ணு பேரு மாரியம்மாளாம், தெரியுமில்ல? இருக்கங்குடி மாரியாத்தா. அப்படியே விளையாடி விட்டுருவா விளையாடி. கருப்புசாமி எல்லாம் மாரியாத்தால கண்டா காத வலிக்கு ஓடணும். வாசலில் கருப்புசாமியின் ஐயாவும் அம்மாவும் தலை காட்டியவுடன் கட்டை எறிவதை நிறுத்திவிட்டு ஓடினான். இடுப்பில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து மேலெல்லாம் வழிந்த வியர்வையை துடைத்தான். முதலாளியின் அறையை எட்டி பார்த்துவிட்டு ஐயாவை நோக்கி கையசைத்தான். ஐயாவின் கையில் பெரிய எவர் சில்வர் தட்டில் தாம்பூலமும் பழ வகைகளும் நடுவே பத்திரிகையும் இருந்தது. வாங்க வாங்க, இதெல்லாம் எதுக்கு? பத்திரிகை மட்டும் கொண்டாந்தா போதாதா என்று சொன்னார் முதலாளி. ஏதோ எங்களால இயன்றது. சரி, ரொம்ப சந்தோஷம். அப்ப நம்ம கம்பெனிக்கு புதுசா ஒரு ஆள் வேலைக்கு வருது இல்ல?
ஆமா முதலாளி, நம்ம கம்பெனிக்கு தான் முதலாளி அவ வருவா. நம்ம கம்பெனியை விட்டுட்டு வேற எங்க போவா? சரி, பரிசம் போட போற அன்னைக்கு ராத்திரிக்கு வேனு வேணும்னு கருப்புசாமி சொன்னா, எப்படி முடிவு பண்ணிருக்கீங்க என்று கேட்டார் அவர். ராத்திரி போய் பரிசம் போட்டுட்டு ராத்திரியே நாங்க திரும்பிடுவோம். காலையில பொண்ணை அழைச்சிக்கிட்டு அவங்க இங்க வந்துருவாங்க. அது அவங்க பொறுப்பு முதலாளி. பொண்ணு வேலை பார்க்கிற கம்பெனி முதலாளி வேன் தாரம்னு சொல்லியிருக்காராம். அப்படியா? அப்பனா சரி. தீப்பெட்டி கம்பெனிக்கு தேவையான குச்சி மூட்டைகள், அட்டை கட்டுகள், பண்டல்கள் ஆகியவற்றை ஏற்றிச் செல்லும் சின்ன லாரி, மாடல் வேன். அதன் மேலே மட்டும் தார்ப்பாயால் மூடப்பட்டிருந்தது. மாப்பிள்ளையின் அம்மா பரிச பெட்டியுடன் வேனின் நடுவில் உட்கார்ந்திருந்தாள். சுற்றிலும் பெண்கள், ஊரில் உள்ள சில முக்கியஸ்தர்கள். மாப்பிள்ளையின் ஐயா டிரைவரின் பக்கத்தில் உட்கார்ந்து வழிகாட்டி கொண்டிருந்தார். கரடுமுரடான பாதையில் வேன் குலுங்கி குலுங்கி சென்றது. ரோட்டின் இரு பக்கங்களிலும் நீண்டிருந்த வேலி கருவேல மரக்கொம்புகள் தார்ப்பாயில் உரசும் போதெல்லாம் பெண்கள் தலையை குனிந்து கொண்டார்கள். தூரத்தில் சில தெரு விளக்குகள் எரிவது அரிச்சலாய் தெரிந்து பின்னர் துணிப்பாய் தெரிந்தன. வேன் ஊரை நெருங்க நெருங்க ஸ்பீக்கர் அலறும் சத்தம் பெரியதாகிக் கொண்டே வந்தது. பெண்ணின் வீடு ஊரை விட்டு தனியே உள்ள காலனியில் இருந்தது. முற்றத்தில் நிறைய பேர் கூடியிருந்தார்கள். 7-8 டியூப் லைட்டுகள் எரிவது ரொம்ப வெளிச்சமாக இருந்தது. எல்லோருமே இவர்களை எதிர்பார்த்து தான் காத்திருந்தார்கள் போலும். வேனில் வந்தவர்கள் எல்லோரும் கூட்டமாக நடக்க பரிச பெட்டி நடு வீட்டில் இறக்கி வைக்கப்பட்டது. வெளியிலிருந்து ஒரு சத்தம் அதட்டலாக கேட்டது. என்ன இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நேரம் காணாதா? வந்தவங்களுக்கு சட்டு புட்டுன்னு சாப்பாட்டை போடுங்க. ஆமா, வள்ளியம்மா எங்க போன? ஊரை சத்தம் காட்டு. 10 மணிக்கு கரண்ட் போடுங்கனாலும் புடுங்கிடுவான். பொறவு இருட்டுக்குள்ள கிடந்து சீரழியணும். அந்த அதட்டல் மூலமே தான் தான் இந்த ஊரில் நாட்டாமை என்பதை எல்லோருக்கும் காட்டிய அவர் முற்றத்தில் விரித்திருந்த பாயில் சம்மணமிட்டு உட்கார்ந்து கொண்டார். என் மக மாரியம்மாளுக்கு பரிசம் போட போறோம், வாங்க வாங்க என்று வீடு தவறாமல் சொல்லிக்கொண்டு தெருவழியே போனாள் வள்ளியம்மாள். முற்றம் நிறைந்து விட்டது. அநேகமாக சாப்பாடும் முடிந்து விட்டது. பொண்ணோட தாய்மாமா எங்கய்யா? இங்க வாப்பா, இப்படி முன்னால வந்து உட்காரு. அங்க நின்னா எப்படி? பொண்ணோட ஐயா மாப்பிள்ளையோட ஐயா ரெண்டு பேரும் இப்படி ஓரத்துல வாங்க. ஏ பொம்பளைங்களா, இப்ப பேசாம இருக்க போறீங்களா என்ன? சலசலன்னு பேசாதீங்க. நாட்டாமையின் சத்தம் கூட்டத்தில் பலமாக கேட்டுக்கொண்டே இருந்தது.
பரிச பெட்டி, பழத்தட்டு, வெற்றிலைக்கட்டு, பரிச சேலை எல்லாம் நாட்டாமையின் முன்னால் வைக்கப்பட்டன. கூட்டம் வட்டம் சுற்றி நிற்க வீட்டுக்குள் மணப்பெண்ணும் இன்னும் சில பெண்களும் மட்டுமே இருந்தார்கள். முற்றத்தில் பேசுகின்ற எல்லா பேச்சுக்களும் வீட்டுக்குள்ளும் தெளிவாக கேட்டன. எங்க வள்ளியம்மாளை என்ன காணோம்? அதோ வராளே என்று யாரோ சொல்ல, என்ன வள்ளி, ஊரு புறாவும் சொல்லிட்டியா? வேற யாரு ஊடும் பாக்கி இருக்கா? இப்ப ஆரம்பிக்கலாமா? எல்லா ஊடும் சொல்லியாச்சு. இனி நீங்க செய்யற முறைய செய்யுங்க. எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்கணும்ல, பிறகு என்கிட்ட சொல்லல உங்ககிட்ட சொல்லலன்னு ஆவலாதி வரக்கூடாதுல்ல. அதெல்லாம் சொல்லியாச்சுங்க ஐயா, நீர் ஆரம்பியும். சரி, பரிசம் எவ்வளவு போடுறீங்க? பரிசம் நாங்க என்ன புதுசாவா போட போறோம்? ஊரு வழக்கப்படிதான். ஊரு வழக்கப்படியா? எங்க ஊரு வழக்கம் 5001 தெரியுமில்ல? எங்க ஊர் வழக்கம் 11 தான். அது உங்க ஊர்ல வாங்கிக்கோங்க. பொண்ணு எங்க ஊரு பொண்ணு. எங்க ஊரு வழக்கப்படிதான் நீர் பரிசம் போடணும். எடும் 5001 எண்ணி வையும் இப்படி என்றார் நாட்டா. பொண்ண அழைக்க வந்தா பேசாம சோறு சாப்பிட்டுட்டு போவீரா? பரிசம் 11. கூட்டம் கெக்களி போட்டு சிரித்து மகிழ்ந்தது. மாரியம்மாள் தலை குனிந்து உட்கார்ந்திருந்தாள். மீண்டும் நாட்டாமையின் அதட்டல் பலமாக கேட்டது. சொல்லுங்க ஐயா, சம்பந்திங்க ரெண்டு பேரும் இப்படி வாயை மூடிக்கிட்டு உட்கார்ந்திருந்தா எப்படி? பரிசம் எவ்வளவு ஐயா பேசிக்கிட்டீங்க? பரிசம் 101 போட்டுருவோம் என்று மாப்பிள்ளையின் ஐயா சொல்ல, 101? மாரியம்மா வாரத்துக்கு 400 ரூபாய் சம்பளம் வாங்குவாய்யா. புள்ள வேலைக்கார புள்ள, உமக்கு யோகம்னு வச்சுக்கோறோம். பொண்ணோட அப்பா என்னையா சொல்றாரு? பரிசம் அவங்க போடுறத போடட்டும் என்றார் பெண்ணின் அப்பா. அப்ப சரி, பரிசம் 101. வேற சீர் சனத்தி என்ன பேசிக்கிட்டீங்க அதை சொல்லுங்க. பொண்ணுக்கு கம்மல் மூக்குத்தி மட்டும்தான், பவுனு கிவுனு எல்லாம் கிடையாது. இன்னைக்கு லேசா சொல்லிடலாம், பொறவு போடணுமில்ல என்று கூறினார்கள் பெண்ணின் தரப்பில். சரி, வேற ரொக்கம் ஏதாவது உண்டா? அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்க பேசிக்கல. சரி, பையனுக்கு தலை தீபாவளிக்கு என்ன செய்ய போறீங்க? தலை தீபாவளிக்கு வேட்டி துண்டுதான், மோதிரம் எல்லாம் கிடையாது. வசதி இருந்தா நாங்களே செய்வோம், ஆனா பேச்சு கிடையாதுங்க. அப்ப அது உங்க பிரியம் என்று கூறிய நாட்டாமை, சரி அப்ப பரிசம் விளம்பிடலாமா? வேற எதுவும் கேட்கறதுன்னா கேளுங்க என்று சொன்னார். எல்லா பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு மாரியம்மாள் பொம்மையாக உட்கார்ந்திருந்தாள் உள்ளே. பெண்கள் கசமுசம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். நாட்டாமை ஒவ்வொரு பொருளாக வெளியே எடுத்து வைத்தார். பரிசச் சேலையை எடுத்து தாம்பூலத்தின் மேல் வைத்தார். இம்புட்டு புள்ளையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கரு மருந்த தின்ன புள்ளைய படுபாவி கம்மல் மூக்குத்தியோட அனுப்புறான் பாரு.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? இவ ஒருத்தி தான் வேலை செய்கிற வயசு, மத்ததெல்லாம் நண்டு சிண்டுமா இருக்கு. அவங்க அப்பா என்ன செய்வான் பாவம்? இந்த கம்மல் மூக்கத்தி கூட கம்பெனியில அட்வான்ஸ் வாங்கி அவளா செஞ்சுக்கிட்டது, இல்லன்னா அதுவும் கிடையாது. மாரியம்மா வேலைக்கார புள்ள, விடிஞ்சு போனா அடைஞ்சுதான் வருவா. மத்த புள்ளைங்க மாதிரி வாய் கூட பேச மாட்டா. அப்புறாணி புள்ள. பொட்ட கழுதியா பொறக்கவே கூடாதுக்கா. இனி அங்கேயும் போய் கருமருந்த தின்னுதான் சீரழியணும். அட்வான்ஸ் ரூபா கூட இனியும் 3000 பாக்கி இருக்குன்னு பேசிக்கிட்டாங்களே. ஏ பொம்பளைங்களா, இப்ப பேசாம இருக்க போறீங்களா என்ன? ஓலப்பாயில நாய் மோண்டாப்புல சலசலன்னு என்னதான் பேசுவீங்களோ? மீண்டும் நாட்டாமையின் கூப்பாட்டில் கூட்டம் அமைதியானது. மாரியம்மாள் மட்டும் பொம்மையாக வீட்டுக்குள் உட்கார்ந்திருந்தாள். சரி, அப்ப பரிசம் விளம்பிடலாமா? வேற எதுவும் கேட்கணும்னா சம்பந்திங்க கேட்டுக்கோங்க என்றார் உறுதியாக. பெண்ணின் ஐயா வேகமாக எழுந்து மாரியம்மாளிடம் போனார். இவர் ஏதோ கேட்க மாரியம்மாள் தலையாட்டினாள். வேகமாக வந்து உட்கார்ந்து நாட்டாமையிடம் ஏதோ சொன்னார் அவர். இதுக்குதான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறது. பொண்ணு வேலை பார்த்த கம்பெனியில அட்வான்ஸ் ரூபா 3000 பாக்கி இருக்கான். அத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏத்துக்கணும்னு சொல்றாரு. அப்ப பொண்ணுக்கு நாங்க ரொக்கம் கொடுக்கணும்காரா என்று மாப்பிள்ளை தரப்பில். அது உங்க பாடு, அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு முடியுமா முடியாதான்னு மட்டும் சொல்லுங்க. அப்படியெல்லாம் ஏத்துக்கிற முடியாது ஐயா. நீர் என்ன கையில் இருந்தா என்ன போறீரு? அங்க போய் கம்பெனிக்கு தானே போக போறா. அந்த கம்பெனியில வாங்கி அவ கொடுப்பா, பிறகு அவ வேலை செஞ்சு கழிச்சிருவா. கிளிப்பா, நல்லா இருக்கே உங்க பேச்சு. அவ வாங்கி எங்கிட்ட கொடுப்பா. உங்க கடனை நீங்க தான் தீர்த்துக்கணும். இன்னைக்கு அட்வான்ஸ் வாங்கி குடும்பீரு, பிறகு நாளைக்கு சம்பளத்தை கேப்பீரு. நாங்க பொண்ணை கூட்டிட்டு போய் சட்டி எடுத்துக்கிட்டு போகவா? சரி, முடியாதுன்னு சொல்லிட்டு இல்ல, அந்த மாணிக்கு அந்த பேச்சை விடுங்க. கூட்டத்தில் ஒரு சத்தத்தை காணோம். அத்தனை பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு மாரியம்மாள் பொம்மையாக உட்கார்ந்திருந்தாள். நாட்டாமை பரிசம் விளம்பினார். உறவு முறையாரே, தோட்லாம்பட்டி கருப்பையா மகன் கருப்பசாமி திட்டங்குளம் பேச்சுமுத்து மகன் மாரியம்மாளுக்கு பரிசம் போட வந்திருக்கான். அப்படியா? என்னென்ன கொண்டாந்து இருக்காங்க? 7 கட்டு வெத்தலை வந்திருக்கு. 7000 பாக்கு வந்திருக்கு. பிறகு 7 வண்டி பழ வர்க்கம் வந்திருக்கு. அப்புறம் மஞ்சளும் குங்குமமும் வந்திருக்கு. பிறகு என்ன வந்திருக்கு அத சொல்லுவேன். 8 கூடையில பூ வந்திருக்கு. 8 ஒரு ஆளும் 8 வண்டி வந்திருக்கு. ஓஹோ, அம்புட்டு தானா இல்ல வேற ஒண்ணும் வரலையா? 10,000 ரூபாய்க்கு காஞ்சிபுரம் பட்டும் பட்டு பாவாடையும் பட்டு ரவிக்கையும் 10,001 பரிச பணமும் வந்திருக்கப்பா. அத சொல்லும்.
பரிசு சேலை இருந்த தட்டை எடுத்து பெண்ணின் தாய் மாமனிடம் கொடுத்தார் மாப்பிள்ளையின் ஐயா. கூட்டத்தில் எல்லோரும் தொட்டு கும்பிட்டு கடைசியாய் வீட்டுக்குள் போனது. வாசலை மறைத்து 2-3 பெண்கள் நின்று கொண்டார்கள். ஒருத்தி ஓடி போய் ஜன்னலை பூட்டினாள். கூட்டம் பழையபடியும் கசாமுசாவென்று பேச ஆரம்பித்தது. பேச்சோடு பேச்சாக நாட்டாமை கேட்டார், தாலிக்கட்டுக்கு பொண்ணை அழைச்சிட்டு போறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க? பொண்ணு வேலை செய்யற கம்பெனி முதலாளி வேன் தாரம்னு சொல்லியிருக்காராம். அதனால மாப்பிள்ளை வீட்ல இருந்து வண்டி வர வேண்டாம்னு சொன்னாங்க. அப்படியா? அப்பனா நல்லதா போச்சு. காலையில இங்க இருந்தே கிளம்பி வந்துடலாம். உங்களை எதிர்பார்க்க வேண்டியது இல்லல்ல. கம்பெனி முதலாளிக்கு ரொம்ப வருத்தங்க. புள்ள வேலைக்கார புள்ள, கை சூட்டியான புள்ள, ஒரு நாளைக்கு கூட வீட்டுல இருக்க மாட்டா. கம்பெனிலேயே வேலையில இவதான் ஃபர்ஸ்ட், போனஸும் இவதான் ரொம்ப வாங்குவா என்று கூறினார்கள் பெண் தரப்பில். அங்கேயும் கம்பெனி பெரிய கம்பெனி தான், கப்பல் போல வேலை செய்யதான் கெதி வேணும், முதலாளியும் தங்கமான மனுஷரு என்று குரல் வந்தது மாப்பிள்ளையின் தரப்பிலிருந்து. சில பெண்கள் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தார்கள். எதற்காகவோ காத்திருப்பது போல் கூட்டம் மௌனமாக இருந்தது. நாட்டாமை மீண்டும் அதட்டல் போட்டார். என்ன பொம்பளைகளா, இன்னுமா சேலை கட்டுறா? ஆ, முடிஞ்சுது முடிஞ்சுது, நீங்க ஆரம்பிங்க. ஓஹோ, உறவு முறையாரே, தோட்னாம்பட்டி கருப்பையா மகன் கருப்புசாமி, திட்டங்குளம் பேச்சுமுத்து மகன் மாரியம்மாளுக்கு மஞ்சனை வைக்கா மஞ்சனை வைக்கா. அப்படி செய், அப்படி செய், அப்படி செய். பழவு போடுங்க பொம்பளைங்களா, வேடிக்கை பார்க்க மட்டும் வந்துருங்க, வாயை திறக்காதீங்க. அப்ப உள்ள கொமரிங்க எவளுக்கு குழவு போட தெரியும்? பதிலே வரவில்லை. மாரியம்மாள் பரிசுச்சேலை கட்டி பொம்மையாக முற்றத்துக்கு நடந்து வந்தாள். கும்பிட்டு எழுந்தாள். பொம்மையாக வீட்டுக்குள் போய்விட்டாள். வெற்றிலை பாக்கு, பூ, சந்தனம், சாக்லேட் வாங்க கூட்டம் முண்டி அடித்தது. கூட்டம் போட்ட சத்தத்தில் வேன் கிளம்பி போன சத்தம் மெதுவாக கேட்டது. கல்யாணம் முடிந்த மூன்றாவது நாள் மாரியம்மாள் புது கம்பெனிக்குள் புகுந்தாள். தான் ஊரில் வேலை பார்த்த கம்பெனியை விட பெரிய கம்பெனி. நிறைய பெண்கள் வரிசை வரிசையாக. சுவரில் எங்கே திரும்பினாலும் ஸ்பீக்கர். தான் புகுந்த வீடு மிகப்பெரிய வீடு என்று நினைத்து கொண்டாள். பலகையில் உட்கார்ந்து முன்னால் தீப்பெட்டி கட்டையை படுக்க வைத்து கிளிப்பை கழட்டி 2 சக்கைகளில் குச்சிகளை உருவி பெட்டியில் அடைத்தாள். ஒவ்வொரு சக்கையை உருவும் போதும் தன் கை நிறைய போட்டிருந்த கண்ணாடி வளையல்கள் சிலுக் சிலுக் என்று சத்தம் எழுப்பியது. அது அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. கைக்கு 2 வளையல்களை மட்டும் விட்டுவிட்டு மீதியை கழட்டி சுவரோரம் வைத்தாள். குச்சியை உருவுவதற்காக குனிந்தபோது கழுத்தில் புதிதாக தொங்கிய மஞ்சள் கயிறு ஊஞ்சலாடியது. அதை எடுத்து முன் ஜாக்கெட்டுக்குள் இறுக்கி திணித்துவிட்டு தலை நிமிர்ந்து பார்த்தாள். எதிரே கணக்கு பிள்ளை நின்று கொண்டிருந்தார். என்ன கருப்புசாமி, கல்யாணமாகி 3 நாளாவது, இன்னும் பொண்டாட்டி கையில வளையல் அப்படியே அழுங்காம கிடக்கு.
என்று கருப்புசாமியை பார்த்து சொல்ல பெண்கள் எல்லோரும் சிரித்தார்கள். மாரியம்மாவால் சிரிக்க முடியவில்லை. திரையிட்ட கண்ணீரை துடைத்துக் கொண்டு வாசலை பார்த்தாள். மாரியம்மாளின் மாமனார் முதலாளியின் ரூமுக்குள் போய்க் கொண்டிருந்தார், அட்வான்ஸ் பணம் வாங்குவதற்காக. இந்த சிறுகதை முற்றும்.